ஹாய், ஹலோ, வணக்கம். நிலா பிரகாஷ் நாவல்ஸுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம கேட்க போறது நிலா பிரகாஷின் ஒரு வழி தணத்தல் காதல். கதையின் குரலாக நான் உங்கள் கிருத்திகா. அத்தியாயம் 8. கதிரோன் பற்றி அறிந்த நாளிலிருந்து அவனிடமிருந்து விலகி இருக்க தொடங்கினாள். அவன் நிலவனின் சகோதரனாக இருக்கக்கூடாது என்று தனது மனதின் ஆசையே தன் கண்முன்னிருந்த நிஜத்தை மறைத்து வைத்தது என உணர்ந்தாள். உண்மையில் அவனை தன்னால் அணுக முடியாத இடத்தில் வைக்க தான் ஏன் தயங்கினோம் என்ற கேள்வியின் பதிலே அவளை அதிகம் பயமுறுத்தியது. அவனை நண்பனாக மட்டுமே தனது மனம் ஏற்றியிருந்ததாக நினைத்து பொய் என்பதை உணர்ந்தாள். அவனிடம் பழகி அவன் மீதான ஈர்ப்பு காதலாக மாற காலம் பதில் சொல்லட்டும் என நினைத்திருந்தாள். கதிரோனும் அவளது கனவுகள் கையெட்டும் தூரத்திலேயே இதோ இந்த நொடி முன் வரை இருந்தான். ஆனால் இப்போது அவள் இவ்வாறு விலகியிருக்க கதிரோனோ தன் தமையன் தன்னிடம் பழைய மாதிரி பேசத் தொடங்கியதில் மிகுந்த மகிழ்ச்சியாகி முகிலினியின் விலகலை அறியாதவனாக இருந்தான். மாலையில் முகிலினி நிலவனும் மட்டும் நடந்த பொழுதுகள் தற்போது நிலவன், முகிலினி, கதிரோன் மூவரும் நடப்பதாக மாறியிருந்தது. நடக்கும்போது கதிரோன் பார்வைகள் அடிக்கடி தன்மேல் படர்வதைக் கண்டு கடினப்பட்டு அதை தவிர்த்திருந்தாள் முகிலினி. தாய் தந்தையர் இல்லை அவளுக்கு. உறவுகளின் உதாசீனம்தான் அவளை அதிகம் வைராக்கியம் மிகுந்தவளாக மாற்றியது. கல்வியும் தனது சுய சம்பாத்தியத்தில் மிகப்பெரிய அளவில் சாதிக்க வேண்டும் என்பதை உணர்த்தியது. அவமானங்களுக்கு அளப்பரிய சக்தி உண்டு. அது ஒரு மனிதனை ஏங்க விடாது வெற்றியை நோக்கி ஓட வைக்கும் திறனுடையது. அத்தகைய அவமானங்களை கண்டிருந்த முகிலினி ஒருவர் நிழலின் கீழ் வாழ்வதை அறவே வெறுத்திருந்தாள். தன் வாழ்வில் இனி வரும் ஒரே உறவு கணவன் என்பதால் அந்த உறவில் தானும் தன் துணையும் சேர்ந்து தங்கள் வருங்காலத்தை கனவுகளுடன் கட்டியமைக்க வேண்டும் என உறுதியாக இருந்தாள். ஒரு அழகான புரிதலும் காதலும் கலந்த மகத்துவம் அது. கதிரோனிடம் வந்த ஈர்ப்பு அவளின் இந்த கனவில் நனவாகலாம் என்ற அவளின் எண்ணமும் பொய்த்து போக அவளுடைய லட்சியங்கள் பெரிது, இனி அது மட்டுமே தன் இலக்கானது என முடிவெடுத்தாள். அவளுடைய இந்த விலகலை தான் பொய் சொன்னதன் விளைவு என்று நினைத்திருந்த கதிரோன் சிறிது நாட்களில் அது சரியாகிவிடும் என்று இருந்தான். ஆனால் நிலவன் முகிலினியின் மாற்றத்தை உணர்ந்தான். இது தன் தாயின் வேலையாக இருக்க வாய்ப்பில்லையே, அவர் இந்தியாவில் இருக்க தனது சகோதரனைப் போல் அவனும் குழம்பினான். நாட்கள் ஓடியது. நடைபயிற்சி நாட்களில் அடிக்கடி அவளை சீண்டத் தொடங்கினான் கதிரோன். ஒரு நாள், நிலா, போன தடவை நான் இந்தியா போன போது ஒரு ஃபேரிய பார்த்தேன் கதிரோன் சொல்ல முகிலினி மௌனமாகவே நடந்தாள். அப்படியே வெள்ளை மேகம் திரள எதிரே ஒரு தேவதை, கண்ணாடி மாதிரி நீர்க்குமிழிக்குள்ள சிகப்பு சேலையில. அதை கேட்டதும் கதிரோன் தன்னை தான் சொல்கிறான் என்பதை உணர்ந்த முகிலினி சக்கர நாற்காலியை சட்டென நிறுத்த நிலவன் முகிலினி தனது சகோதரனை ஏன் தவிர்க்கிறாள் என்பதை ஓரளவு யூகித்தான். தன் அண்ணனின் பார்வை யாரிடமும் அத்துமீறியது இல்லை. ஆனால் முகிலினியிடம் அது தடுமாறுவதை அதிகம் காண்கிறான். என சிகப்பு சேலையிலா? நிலவன் மேலும் கேள்வி கேட்டு முகிலினியை இன்னும் சீண்டினான்.
கதிரோன் அவனது கேள்வியில் அவளை கண்ட அந்த நொடியை மீண்டும் தன் நினைவுகளில் கண்டு தன் மீளாத காதலை விழிகளில் பிரதிபலித்தான். முகிலினி அதை கண்டு கொள்ளாது மௌனமாக நடந்தாள். அதன்பின் அந்த தேவதை பற்றி கதிரோனின் கேலிகள் தொடர வந்தது. சிரிக்கையில் அவளுக்கும் கோபம் வரும். அன்று அப்படித்தான் அவன் செய்த முகிலினி கோபமாகி நிலவனிடம் சண்டையிட்டாள். நிலா, நீ உன் பிக்பியோட வா, நான் கிளம்புறேன். அவளது கோபம் கண்டு அண்ணன் தம்பி இருவரும் சிரித்தனர். முகிலினி கோபத்துடன் அவ்விடம் விட்டு நகர நிலவன் சக்கர நாற்காலியை அவளை தொடர்ந்தான். கதிரோன் பின்னே வந்தான். ரஞ்சினி இந்தியாவிலிருந்து கொண்டு தனது கணவருக்கு மருத்துவம் பார்த்து கொண்டே தங்களுடைய சுவிஸ் நாட்டு கம்பெனியின் கெமிக்கல் கம்பெனிக்கு மூலப்பொருட்கள் தயாரிக்கும் நிறுவனத்தை சிறிது காலம் தானே கையாள வேண்டும் என இந்தியாவில் தங்கியிருந்தார். அவர் இந்தியாவில் தங்கியிருந்த போதும் அவருடைய மனம் முழுவதும் சுவிட்சர்லாந்தில் உள்ள தனது இரு மகன்களை பற்றியே இருந்தது. முக்கியமாக முகிலினியை பற்றி அவருக்கு நல்ல அபிப்பிராயம் இல்லை. முகிலினி எப்பொழுதும் தனது எதிர்பார்ப்புக்கு உள்ளான வரையில் இல்லை என்பதை அவருக்கு அதிகம் எச்சரிக்கை கொடுத்தது. அவள் தன்னை எதிர்த்து பேசிவிட துணிந்த தருணம், தன்னை எதிர்த்து பேசியவளைதான் இன்னமும் வேலையில் இருக்க செய்ய வைக்கும் தனது மகன்களின் மனது, இவையெல்லாம் அடிக்கடி அவரது நினைவுகளில் வந்து போனது. ஆனால் அதைவிட முக்கியமாக அவரது சொத்தான அவரது நிறுவனமும் நிறுவனத்தின் மேலாண்மை செய்யும் முக்கியத்துவம் வாய்ந்த பணிகளும் சற்றே முகிலினியை பற்றி கவலைப்படுவதை நிறுத்தியிருந்தது. அதே சமயம் ஒரு மாதம் ஓடியிருந்தது. கதிரோன் நிலவன் இருவருமே முகிலினியின் அன்பில் அவளது அருகிருப்பில் மகிழ்ச்சியாக இருந்தனர். ஆனால் நிலவனுக்கு முன்போல் முகிலினி தன்னிடம் பேசுவது இல்லை என்பதை உணர்ந்தான். முக்கியமாக பணி நிமித்தமாக தன்னிடம் அவள் நடந்து கொள்வது போல் ஒரு சாயல் அவனுக்கு தென்பட்டது. நிலவன் அன்று அவன் வாசித்த ஜேர்னி ஆஃப் சோல்ஸ் புத்தகத்தை பற்றி பேசிக் கொண்டிருந்தான். முகிலினி, நீ என்ன நினைக்கிற? இந்த மாதிரி ஆன்மாவுக்கு பயணம் இருக்கும் நினைக்கிறியா? மறுபிறப்பு மரணத்துக்கு அப்புறம் விடுதலையாகி நமது ஆன்மாவையே நம்முடைய அடுத்த பிறப்பை தேர்ந்தெடுக்குமா? அவன் கேட்கவும் முகிலினி புன்னகைத்தாள். இந்த புக்ஸ் எல்லாம் சூடோ சயின்ஸ் பேஸ்டு சைக்காலஜி மாதிரி. அதாவது கிளினிக்கலி நாங்கள் இதை நம்ப முடியாது, நம்பவும் கூடாது. ஆனால் நம்ம மனசுக்கு தெரியாத பல கேள்விகளுக்கு இது பதில் அளிக்கிறதுனால இந்த புத்தகம் ஒரு அளவுக்கு மன நிம்மதி தரும். அதனால உனக்கு வாங்கி கொடுத்தேன். முகிலினி சொல்லிவிட்டு நிலவன் படுத்திருந்தபடி அவனது கைகளை மடக்கி பயிற்சி கொடுத்து கொண்டிருந்தாள். இந்த புத்தகம் நிஜமாவே உண்மையா இருந்தா எனக்கு நல்லா இருக்கும்னு தோணுது. அவன் சொல்ல தனது கைகளை எடுத்து அவனது கலைந்த கேசத்தை லேசாக தடவியவள் சிரித்து கொண்டே பேசினாள். உன்கிட்ட அதை வாசிச்சு காண்பிக்கும் போது நானும் அதைத்தான் நினைச்சேன் நிலா. கண்டிப்பா இந்த புத்தகம் உனக்காகவாவது நிச்சயம் உண்மையானதா தான் இருக்கணும். முகிலினி சொல்ல நிலவன் தன்னுடைய அடுத்த அதிரடி கேள்விக்கு மாறினான்.
நீ ஏன் முன்ன மாதிரி என்கிட்ட உரிமையா பேசுறதில்ல? அந்த கேள்வியில் முகிலினி நிலவனை நோக்கினாள். முகிலினி முகம் தயக்கம் காட்ட நிலவன் தொடர்ந்தான். இல்ல, நீ முதல்ல என்கிட்ட எடுத்துக்கிட்ட உரிமையெல்லாம் இப்ப அப்படியே கம்மியான மாதிரி தோணுது. இதுக்கு காரணம் என்னோட அண்ணானா? நிலவன் கேட்க முகிலினி சற்று நேரம் பேசாமல் இருந்தாள். எனக்கு என்னமோ அவனுக்கு உன்னை பிடிச்சிருக்குன்னு தோணுது நிலவன் சொல்ல முகிலினி சிரித்தாள். நிலா, நானும் உன் அண்ணனும் பேச ஆரம்பிச்சதே உன்னை பத்தின விஷயம்தான். மற்றபடி நீ நினைக்கிற மாதிரி எல்லாம் ஒண்ணுமில்ல. முகிலினி மறுப்பாக தலையசைத்து சொல்ல நிலவனின் குரல் சற்றே பலகீனமாக ஆனால் உறுதியாக ஒலித்தது. எனக்கு அவனை பத்தி தெரியும் முகில், அவனுக்கு உன்னை பிடிச்சிருக்கு. இல்லனா இப்படி உன்கிட்ட பேச மாட்டான். சொல்லியபடியே அவன் கண்ணயர்ந்தான். முகிலினிக்கு தான் அதன் பிறகு தூக்கம் பிடிக்கவில்லை. அடுத்த நாள் காலை கதிரோன் நிலவனின் அறைக்குள் நுழைந்தாள். மறுநாள் நேஷனல் டே. சுவிஸ் நாட்டில் தேசிய தினமாக இருக்க வீட்டில் வேலை செய்த அனைவருக்குமே விடுப்பு வழங்கப்பட்டிருந்தது. 3 நாட்கள் நிலவன், அவள், கதிரோன் மூவரும் மட்டுமே இருப்பதாக இருந்தது. சுவிஸ் நாட்டில் நேஷனல் டே செலிப்ரேஷன் ரொம்ப நல்லாவே இருக்கும் என கேள்விப்பட்டிருக்கிறாள். அன்று இரவு முகிலினி இரவு உணவு எடுத்து வர மூவரும் உண்டனர். பின் நிலவன் உறங்கியதும் கதிரோன் தனது அறைக்கு உறங்க சென்றவன் முகிலினியிடம் மன்னிப்பு கேட்கும் குரலில் பேசினான். நான் எல்லாருக்கும் லீவு கொடுத்துட்டேன், உனக்கு ஏதாவது ஹெல்ப் வேணுமா? வேணும்னா சாண்ட்ராவ. அவன் மேலும் பேசுமுன் வேண்டாம் என மறுத்திருந்தாள் முகிலினி. சாண்ட்ரா அவளது காதலனுடன் செலவிட திட்டமிட்டு இருந்த விடுமுறை நாட்கள் தன்னால் தடைப்பட வேண்டாம் என எண்ணினாள். இல்ல பரவாயில்ல, பாத்துக்கலாம். நிலவனுக்கு கொஞ்சம் யாரும் இல்லாத தனிமை தேவைப்படுது, அதனால இது அவனுக்காக செய்றேன் என்று சொல்லிவிட்டு நடந்தாள். நீ என்கிட்ட காட்டுற இந்த வெறுப்புக்கு இடைவெளிக்கு என்ன காரணம்னு நான் தெரிஞ்சுக்கலாமா? கதிரோன் கேட்க முகிலினி நேராக அவனது விழிகளை பார்த்து பேசினாள். இப்ப என்ன சொல்லணுங்கிறீங்க? ஒரு பெரிய பணக்காரன் என் முன்னாடி வந்து நான் உன்னை லவ் பண்றேன்னு சொன்னதும் சிரிச்சுக்கிட்டே சந்தோஷமா அப்பா என் லைஃப் செட்டில்டுன்னு சொல்லிட்டு உங்க கூட வந்து டூயட் பாடி நீங்க பெருமைக்கு வாங்கி வச்சிருக்கிற ஆர்டிகிராஃப் லிஸ்ட்ல நானும் ஒரு அழகு பொருளா சேர்ந்துடணுமா என்ற வார்த்தைகளை சற்று சினத்தின் சூட்டில் கூர்மையாக பிரயோகப்படுத்தி இருந்தாள் முகிலினி. இதுவரை தான் மட்டுமே இம்மாதிரி நேரடியாக பேசும் சொல்லும் தைரியம் உடையவன் என்று இருமாத்திருந்த கதிரோன் இன்று அதைவிட ஒரு படி மேலே கூறியீட்டிகளைப் போல வார்த்தைகளை வீசும் ஒருத்தியைக் கண்டு திகைத்து நிற்க முகிலினி மீண்டும் பேசினாள். இங்க பாருங்க மிஸ்டர் கதிர், உங்க காதலை பத்தி நான் எந்த குற்றமும் குறையும் சொல்லல. இந்த மாதிரியான வாழ்க்கை எனக்கானது இல்லை. என் வாழ்க்கையில சுயம் என்கிற விஷயத்த அதிகமாவே நான் படிச்சுட்டேன். என்ன நிலை நிறுத்தி என்னுடைய கனவுகளை நான் அடையிறதுக்கு தான் என் வாழ்க்கை. இதுல அழகான வண்ணத்து பூச்சியா ஒரு அடைப்பட்ட கூட்டுக்குள்ள வாழறதெல்லாம் என்னால முடியாது. சாரி டு சே this, எனக்கு நண்பனா உங்களை ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. ஆனா அதை தாண்டிய எல்லை தேவையும் இல்லை, விருப்பமும் இல்லை. முகிலினி சொல்லிவிட்டு நேரே தனது அறைக்கு நடந்தாள். கதிரோன் அவ்வளவு எளிதில் தோல்விகளை ஒப்புக்கொள்கிறவன் இல்லை. அதனால் அவளுடைய வார்த்தைகள் அவனுக்கு பெரிதாக பாதிப்பு ஏற்படுத்தியதில்லை. மாறாக அவளுடைய நேர்மையான வார்த்தைகளை யதார்த்தமான சூழ்நிலையை கண்முன் நிறுத்திய கணங்கள் அவனை இன்னும் தன் மனதுக்கு நெருக்கமாக காட்டியதாகவே உணர்ந்தான் கதிரோன். எந்த சூழ்நிலையிலும் இழந்துவிடக் கூடாத அழகிய பொக்கிஷம் அவள் என்பதை அந்த தருணம் அவனுக்கு உணர வைத்தது. மறுநாள் காலை அவள் சமைக்க செல்கையில் அங்கே கதிரோன் நின்று கொண்டிருந்தான். பிரெட் ஆம்லெட் என காலை உணவை அவன் சமைத்திருக்க முகிலினி நிலவனுக்கென்று தனியாக மெனுவை அவனுக்காக சமைத்து அவனுக்கு கொடுத்து அவன் ஓய்வெடுக்க உறங்கியதும் கதிரோடு வந்து உணவு உண்ண அமர்ந்தாள். கதிரும் நேற்று நடந்ததை பற்றி எதையும் அவளிடம் பேசவில்லை. அவள் உணவு உண்டுவிட்டு செல்ல மாலை நிலவனின் மருத்துவ சேவையெல்லாம் முடித்து அவனது கதை படிக்கும் நேரம் வந்தது. முகிலினி நிலவன் இருவரும் நூலகத்தில் அமர்ந்திருந்தனர். கதைகளை வாசிக்கத் தொடங்கினர். சிறிது நேரத்தில் கதிரோனும் அவர்களுடன் கலந்து கொண்டான். கதிரோனும் நிலவனும் ஹாப்பியர் தேன் காட் எனும் புத்தகத்தை பற்றி வெகு நேரம் பேசிக் கொண்டிருந்தனர். அந்த புத்தகத்தை கதிரோன் நிலவனுக்காக பரிசளித்திருந்தான். அந்த புத்தகத்தின் வாக்கியங்களை வாசித்த போது மனதை மகிழ்ச்சியாக வைத்துக் கொள்ளும் கலையே அந்த ஆசிரியர் மிக அழகாக எழுதியிருந்தார். மிக மிக எளிதான கலைதான் மனதை மகிழ்ச்சியாக வைத்திருப்பது. ஆனால் மனிதன் அதை எவ்வளவு தூரம் கடினமாக்கிக் கொள்ள வேண்டுமோ அவ்வளவு தூரம் கடினமாக்கிக் கொள்கிறான் என்பதை அந்த நூலை வாசித்து முடித்த எவரும் உணர்ந்து கொள்ள முடியும். கதிரோன் அதை பற்றி வெகுநேரம் பேசினான். இடையில் பாலகுமாரன் பேசுகிறேன் என்ற தமிழ் நூலை பற்றியும் பேச முகிலினியின் ஆச்சரியம் தாழாது அவனை பார்த்து கொண்டே இருந்தாள். தொழில் வாழ்வு என வெற்றி பெற்ற மனிதர்களுக்கு புத்தகங்கள் மிக சிறந்த நண்பர்களாக இருக்கும் என்பதை கண்கூடாக பார்த்தாள் முகிலினி. ஆச்சரியத்துடன் அவனை பார்த்தாள். அவனோ மிக அழகான ஒரு தத்துவத்தை உதிர்த்து அதை பற்றி நிலவனுக்கு ஆழ்ந்த ஒரு புரிதலை ஏற்படுத்தி கொண்டிருந்தான். கடந்து போன ஒரு நொடியை எண்ணி கடக்கும் நிமிடத்தை வருத்திக் கொள்வது முட்டாள்தனத்தின் உச்சம் என்பதே பாலகுமாரனின் இருவேறு தத்துவங்களை வைத்து பேசினான். நல்ல புத்தகங்களை மனதை விசாலமடைய செய்கின்றன. வேறு ஒரு வாழ்க்கை, வேறு ஒருவர் அனுபவத்தை அவர் பல ஆண்டுகள் வாழ்ந்து கற்றுக்கொண்டதை, அவர் பல புத்தகங்கள் படித்து தெளிந்து தேர்ந்ததை ஒரு புத்தகமாக, ஒரு வாக்கியமாக, ஒரு கவிதையாக நம்மிடையே பரிமாறிக்கொள்கிற போது அவர் வயதும் அனுபவமும் நம்மிடையே வந்து நிற்கின்றன. பாலகுமாரனின் வார்த்தைகளை சொன்னவன் மீண்டும் பேசினான். சில விஷயங்கள் இப்படிதான் நிலா, மனசுக்குள்ள ரொம்ப ஆழமாக பதிய வச்சுக்கணும். எறும்பு குளிர்காலத்துக்கு உணவு சேமிச்சு வைக்கிற மாதிரி காலத்துல வர கஷ்டமான பொழுதுகளுக்கு இந்த மாதிரி வார்த்தைகளை நெஞ்சுக்குள்ள ஆழமா சேர்த்து வச்சுக்கணும். அதுக்கு புத்தகங்கள் ரொம்ப ரொம்ப உபயோகமானது என்று சொன்னவன் மீண்டும் பாலகுமாரனின் வரிகளை வாசித்தான்.
ஒரு முடிவுக்கு வர வரைக்கும் தான் வேதனையும் துக்கமும். இடமோ வலமோ மேலேயோ கீழேயோ எப்பவும் எல்லா நேரமும் நாம் முடிவு எடுத்துதான் ஆகணும். அந்தந்த முடிவு அந்தந்த இடத்தில் விட்டுட்டு நகரணும். இடது பக்கம் திரும்பி இருக்கணும், வலது பக்கம் திரும்பினது தப்பு. 20 வருஷம் கழிச்சு யோசிச்சு என்ன பலன்? நிலவன் அந்த வார்த்தைகளை மீண்டும் சொல்ல கேட்க கதிரோன் புன்னகைத்தான். உண்மைதான். அவர்களின் இருவரின் பேச்சு சிறிது நேரம் தொடர்ந்தது. பின் நிலவனின் உடல் அதற்கு மேல் அங்கிருக்க ஒத்துழைக்கவில்லை. முகிலினி கதிரோனிடம் கண்சாடை செய்ய கதிரோன் பேச்சை நிறுத்தும் போது அவனது கண்கள் கலங்கியதை கண்டாள். உண்மையில் அது இரு சகோதரர்களின் அன்பான ஆக்கப்பூர்வமான பேச்சுகளாக இருந்தது. இருவரும் சில மணி நேரம் மதியம் வரை தங்களுக்கு பிடித்த கால்பந்து விளையாட்டை பற்றி கதைத்தார்கள். முகிலினிக்கோ நிலவனை காணும் போது எல்லாம் அழகாய் இருந்திருக்க வேண்டிய ஒரு மலர் காற்றின் கீறலில் உதிர்ந்து விழ இருக்க, என்று பலமாய் காற்று வீசக்கூடுமோ, அந்த மலர் சட்டென்று உதிரக்கூடுமோ? அவள் நினைவலைகள் படர அவ்வாறு நினைக்கவே அவள் மனம் வலித்தது. தனது துறையில் தனது சேவையில் ஒரு நோயாளியின் இறப்பில் என்றுமே உடைந்து போகக்கூடாது, அழக்கூடாது என்ற முகிலினியின் உறுதியை அர்த்தமற்றதாக மாற்றப்போகும் நிலவன் மெல்ல கண்ணயர்ந்தான். அத்தியாயம் 8 நிறைவடைந்தது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து கதைகள் கேட்டு மகிழ Nila prakash Novels YouTube சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் சந்திப்போம்.